Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். சீனாவின் தென்மேற்கு நகரமான குன்மிங்கில் வியாழக்கிழமை அதிகாலை ரயில் பாதையில் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் மீது சோதனை ரயில் ஒன்று மோதியதில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். யுன்னான் மாகாணத்தின் தலைநகர் குன்மிங்கில் உள்ள லூயாங்ஜென் ரயில் நிலையத்தில் இந்த விபத்து நடந்துள்ளது. இதில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர், 2 பேர் காயமடைந்துள்ளனர் என்று சீன ரயில்வே குன்மிங் குரூப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்தை தொடர்ந்து ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது என்று அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இலங்கையில் டிட்வா புயல் காரணமாக கடந்த 17ஆம் தேதி முதல் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியதால் பல நகரங்கள் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அங்கு பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 84 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. 34க்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளதாகவும் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பலர் மாயமாகி இருப்பதனால் அவர்களை தேடும் பணியும் தொடர்ந்து மீட்பு படையினால் நடைபெற்று வருகின்றது. அத்துடன் இலங்கைக்கு உதவி செய்ய இந்தியாவும் முன்வந்து நிவாரணப் பொருட்களையும் வழங்கி வைத்துள்ளது. மொத்தமுள்ள 25 நிர்வாக மாவட்டங்களில் 17 மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்காக கொழும்பில் கிரிக்கெட் மைதானத்தை அவசரகால பேரிடர் முகாமாக மாற்ற இலங்கை அரசு முடிவு செய்துள்ளது. வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் கலீதா ஜியாவின் உடல்நிலை தொடர்ந்து கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமரும் வங்கதேச தேசியவாத கட்சியின் தலைவருமான கலீதா ஜியா பல்வேறு உடல்நல பாதிப்புகளினால் கடந்த நவம்பர் 23ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு இதயம் மற்றும் நுரையீரலில் தொற்று ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வங்கதேசம் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் அடங்கிய குழு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இருப்பினும் அவரது உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் மருத்துவர்கள் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது.
சிரியாவில் நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். சிரியாவில் அதிபர் அல் அசாத் தலைமையிலான அரசு கடந்த ஆண்டு கவிழ்ந்தது. இதையடுத்து அந்நாட்டின் அதிபராக அகமது அல் சரா பொறுப்பேற்றார். ஆசாத் ஆட்சி கவிழ்ந்த போது சிரியாவில் ஐநா கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றியது. இந்நிலையில் சிரியாவில் ட்ரைப் டிமாஸ்கியூ மாகாணம் குவாண்டனா மாவட்டம் பெட்டின் கிராமத்தில் நேற்று இஸ்ரேல் படையினருக்கும் உள்ளூர் ஆயுத குழுவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. குறித்த மோதலில் பொதுமக்கள் உட்பட 13 பேர் உயிரிழந்துள்ளனர். ஆசியாவில் அமைந்துள்ள நாடு இந்தோனேசியா. இந்நாட்டின் வடக்கு சுமத்ரா, மேற்கு சுமத்ரா, அச்சு ஆகிய மாகாணங்களில் கடந்த சில நாட்களாகவே கனமழை பெய்து வருகிறது. கனமழையால் பல்வேறு நகரங்களில் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் 2 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கான வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. ஆயிரக்கணக்கான சாலை போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்தோனேசியாவில் பெய்து வரும் கனமழை ஏற்பட்ட வெள்ளம் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. அந்த நிலையில் 174 அந்த எண்ணிக்கை பதிவாகியுள்ளது. மேலும் 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். வெள்ளம் நிலச்சரிவில் சிக்கி 80 பேர் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகின்றது. ஆசியாவில் அமைந்துள்ள நாடு ஹாங்காங். இதை தங்கள் நாட்டின் தன்னாட்சி பெற்ற பகுதியாக சீனா கருதுகிறது. ஹாங்காங் நாட்டின் தாய்பூ நகரில் வாங்பெக் கோட் காம்ப்ளெக்ஸ் பகுதியில் 35 மாடிகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் 1984 வீடுகள் உள்ளன. இதில் 5000 பேர் வசித்து வருகின்றனர். குறித்த குடியிருப்பில் கட்டுமான பணிகள் நடந்து வந்த நிலையில் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ மளமளவென அடுக்குமாடி குடியிருப்பின் பல்வேறு தளங்களுக்கும் வேகமாக பரம்பிய நிலையில் அங்கு பாரியதொரு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் நேற்றிலிருந்து 94 உயிரிழந்த எண்ணிக்கை இருந்த நிலையில் தற்போது உயிரிழந்த எண்ணிக்கை 128 அதிகரித்துள்ளது. இந்த தீ விபத்தில் 79 பேர் காயமடைந்துள்ள நிலையில் 200க்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் பல்வேறு ஆயுத கும்பல்கள் செயல்படுகின்றன. அவர்கள் மாணவர்கள், அப்பாவி மக்களை கடத்தி சென்று பணம் கேட்டு மிரட்டல் விடுக்கின்றனர். அதன்படி கடந்த வாரம் தனித்தனி சம்பவங்களில் 300க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கடத்தி செல்லப்பட்டனர். இதில் ஹெபி மாகாணத்தில் கடத்தப்பட்டு செல்லப்பட்ட 24 மாணவர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். ஆனால் நைஜர் மாகாண கடத்தல் சம்பவத்தில் இதுவரை 50 பேர் மட்டுமே போலீசில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி நைஜீரியாவில் தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரானிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி மேற்கு கரையில் சியோனிச ஆட்சியின் தொடர்ச்சியான குற்றங்களையும் அப்பகுதியில் வசிப்பவர்களை கொன்று சித்திரவதை செய்வதையும் கடுமையாக கண்டித்துள்ளார். நப்லஸ் மற்றும் ஜெனீனில் உள்ள பாலஸ்தீன முகாம்கள் மீது சியோனிச படைகள் மற்றும் குடியேறிகளின் தொடர்ச்சியான தாக்குதல்கள், பாலஸ்தீனியர்களின் படுகொலை, மேற்கு கரையில் வசிப்பவர்கள் தன்னிச்சையாக கைது செய்யப்பட்டமை மற்றும் பாலஸ்தீன விவசாயிகளின் வீடுகள் மற்றும் பண்ணைகள் அழிக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் இந்த பகுதியில் நடைபெறும் கொடூரமான குற்றங்களுக்கு சர்வதேச சமூகம் தீர்வு காண வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த காலத்தை விட எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் தீர்க்கமாகவும் பதிலளிக்க ஈரான் தயாராக இருப்பதாக ஈரானிய பாதுகாப்பு அமைச்சர் பிரிகேடியர் ஜெனரல் ஆஜிஸ் நசிர்சாதே தெரிவித்துள்ளார். நாங்கள் அச்சுறுத்தல்களை உன்னிப்பாகவும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். இருப்பினும் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆயுத படைகளின் முழு தயார் நிலை எங்களுக்கு முக்கியமானது என்று ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். முழு வலிமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் பதிலளிக்க நாங்கள் தயாராக உள்ளோம். கடந்த காலங்களை விட மிகவும் கடுமையான பதிலுக்காக காத்திருக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸின் புறநகர் பகுதியில் சிறிய இளைஞர்களுடனான மோதலில் 2 அதிகாரிகள் உட்பட 6 இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டமாஸ்கஸ் புறநகர் பகுதியில் உள்ள பெய்ச்சின் மாவட்டத்தை சுற்றி இஸ்ரேலிய வீரர்களுக்கு இடையே நேற்று அதிகாலை 3 மணியளவில் மோதல்கள் தொடங்கியதாகவும் இதன் விளைவாகவே 2 அதிகாரிகள் உட்பட 6 இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் அறிவித்துள்ளன. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.